ஃபஸ்ட்டு கையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கையை இந்த மாதிரி எடுத்துட்டு உள்பக்கம் திருப்பி நம்ம ஹெம்மிங்க்கு போட போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு முதல்ல ஒரு தையல், அடுத்தது தையலை பெருசாக வச்சுட்டு மறுபடியும் இந்த மாதிரி மடித்து தைச்சுக்கோங்க. இந்த தையல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பெருசாக போட்டிருக்கோம்ல, அந்த தையல் வந்து ஹெம்மிங் போட்டதுக்கப்புறம் கடைசியில் பிரித்து விட்டுறணும். ஏன்னா ஹெம்மிங் போடுறதுக்கு வந்து அப்படியே நம்ம வச்சு தைச்சிட்டோம்னா அவங்க ஹெம்மிங் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்காது. ஸோ இந்த தையல் போட்டு நீங்கள் ஹெம்மிங் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஹெம்மிங் பண்ணதுக்கப்புறம் இந்த தையலை பிரித்து விட்டுற வேண்டியதுதான். அடுத்தது பேக் பீஸ் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு தையலை கொஞ்சம் பொடிசாக வச்சுக்கலாம். இந்த ஓரத்தில் லைட்டாக கால் இன்ச்சுக்கு வர்ற மாதிரி இப்படி வச்சுட்டு மடித்து தைச்சிருங்க. அடுத்தது நம்ம அர்க்காத் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அர்க்காத் அளவுக்கு இந்த மாதிரி மடித்து இன்னொரு தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா டாட் பிடிக்க போகிறோம், பேக் சைடு வர்ற டாட்டு. ஸோ அதுக்கு துணி அந்த மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டையும் வச்சு இந்த மாதிரி பாயிண்ட் ஊசியை வச்சு நீங்கள் குத்திக்கிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துலையும் உங்களுக்கு அந்த எது வரைக்கும் பிடிக்கணும், எந்த இடத்துல பிடிக்கணும் அப்படிங்கிறது தெரியும். அதே மாதிரி இன்னொரு சைடும் உங்களுக்கு அதே இடத்துல தான் இருக்கும். ஸோ அதனால் எப்போவுமே பாயிண்ட் ஊசி வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ப்ளைனாக அந்த மாதிரி மார்க் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு தெரியாது. இதை வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம டாட் பிடிச்சிக்கலாம்.
இப்போ பேக் பீஸ் வந்து நமக்கு முடிஞ்சுது. அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் வந்து எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் இந்த மாதிரி எடுத்துட்டு டிசி எடுத்துக்கோங்க. டிசி எடுத்துட்டு எந்த அளவுக்கு நம்மளுக்கு டாட் பிடிக்கணுமோ அந்த இடத்துல இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இன்னொரு இதையும் நம்ம டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சென்டர் டாட் பிடிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த டாட்டை பின் சைடு வர்ற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடித்து ஒரு தையல் மேல் தையல் வந்து போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது பட்டி பீஸ் வந்து நம்ம அடிச்சுக்கலாம். பட்டிக்கு வந்து நான் பேண்ட் கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இதை இந்த மாதிரி வச்சு நம்ம எதில் அர்க்காத் பண்ணியிருக்கோமோ அந்த இடத்துல தையல் போட்டு இந்த மாதிரி நம்ம திருப்பிக்கலாம். திருப்பிட்டு 1/4 இன்ச்சு கேப் விட்டு மறுபடியும் இன்னொரு தையல். அடுத்து சுற்றி தையல் போட்டுக்கோங்க.
இப்போ இந்த பட்டி பீஸில் வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல அதாவது ஃப்ரண்ட் சைடு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, அது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வச்சு ஈஸியாகவே உங்களுக்கு ஜாயின் பண்ணிக்கலாம். 1/4 இன்ச்சு கேப் விட்டு நம்ம தச்சுக்கலாம். இந்த இடத்துல 2 தையல் போட்டுக்கலாம். இப்போ அடுத்தது இந்த சைடு ஆரம்பிக்குது பார்த்தீங்களா ஃப்ரண்ட்டு, அது வந்து உங்களுக்கு இந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு இதே மாதிரி அப்படியே கொண்டு போங்க. இதில் எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம இதுக்கு மேலே தையல் போட்டுக்கலாம். இதுலேயுமே நம்ம ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இப்போ இந்த தையல் போட்டதுக்கப்புறம் ஹூக் பட்டி அடிக்க போகிறோம். ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் அடிக்க போகிறோம். இப்போ அது ரெண்டும் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஹூக் பட்டியும் ஐ பட்டியும் எங்கே இருக்குது அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸில் பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம அளவு ப்ளவுஸில் ஒரு விதமாகவும் இருக்கும், நம்ம தைக்கிறது ஒரு விதத்தில் இருக்கும். ஸோ அதனால் ஹூக் பட்டி எதில் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு ஹூக் பட்டி வர்ற இடத்துல ஹூக் பட்டியும் ஐ பட்டி வர்ற இடத்துல ஐ பட்டியும் அடிச்சுக்கோங்க.
இந்த மாதிரி மடித்து ஐப்பட்டி நம்ம தைச்சிக்கலாம். ஐப்பட்டி தைச்சாச்சு. இப்போ ஹூக் பட்டி தைக்க போகிறோம். ஹூக் பட்டி எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்துக்கு விட்டுட்டு இந்த மாதிரி மேல் தையல் ஒன்று போட்டுக்கலாம். மீதியை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி உள் சைடு மடித்து தைச்சிக்கலாம்.
இப்போ இது ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு வந்து கரெக்டாக வரும். ஏன்னா ஹெம்மிங் அடிச்சதுக்கப்புறம் இதுலேருந்து காலஞ்சு இதுலேருந்து காலஞ்சு உள்ளே போயிடும். ஸோ இந்த இடம் வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்துடும். அடுத்தது பேக் பீஸ் இந்த மாதிரி எடுத்துட்டு இதை வந்து இந்த மாதிரி உல்டா சைடு திருப்பி இப்படி ஷோல்டரை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எப்போவுமே தையல் வந்து ஆரம்பிக்கிற இடத்துலையும் முடிக்கிற இடத்துலையும் இந்த மாதிரி சிக்ஸாக் வந்து பண்ணிக்கோங்க. அப்படின்னா இந்த தையல் வந்து உங்களுக்கு சீக்கிரத்தில் பிரிந்து வராது. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸில் உள்ள அளவுகளை நம்ம அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். ஹூக் பட்டி வர்ற இடத்துல ஹூக் பட்டியோட அளவு, ஐ பட்டி வர்ற இடத்துல ஐ பட்டியோட அளவு, அடுத்தது பேக் சைடு அளவு. இந்த மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது இந்த ரெண்டு இதையும் ரெண்டு மார்க்கையும் ஒன்று போல் வச்சுட்டு நம்மளுக்கு ரெண்டு அளவுகளும் கரெக்டாக வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா சில சமயம் இப்போ நான் இதில் பேக்கில் இறக்கம் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இறக்கத்தை சப்போஸ் ஃப்ரண்டில் வைக்கிறதுக்கு மறந்துட்டேன் அப்படின்னா இப்போ இந்த இடத்துல நம்ம கை ஏற்றுனதுக்கப்புறம் ரெண்டுமே ஈவனாக இருக்காது, டிஃப்ரென்ஸ் வரும். ஸோ மறுபடியும் நம்ம பிரிச்சுட்டு செய்ய வேண்டியதாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி வச்சு செக் பண்ணிவிட்டு இது ரெண்டும் கரெக்டாக இருந்தது அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கை ஏற்றணும். கரெக்டாக இல்லைங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் சைஸ் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது கை ஏற்றுனா ஓகே. இப்போ இது ரெண்டுமே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு கை வந்து நம்ம தச்சிடலாம்.
இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பகுதி வருது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட் பகுதியில் இந்த நம்ம எக்ஸ்ட்ரா குழிவாக வெட்டணும் பார்த்தீங்களா, அந்த இடம் வர்ற மாதிரி கரெக்டாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த அர்க்காத்து போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, இந்த அர்க்காத்தும் அர்க்காத்தும் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த சென்டர் அர்க்காத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த சென்டர் அர்க்காத்து கரெக்டாக இந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வருது பார்த்தீங்களா, அந்த ஜாயிண்டில் கரெக்டாக வந்து சேரணும். அப்படி சேர்ந்ததுனா தான் கட்டிங் கரெக்டு. அப்படி சேரல கொஞ்சம் கூட குறைய வந்ததுன்னா கட்டிங்கில் ஏதோ மிஸ்டேக் இருக்கும். அடுத்து லாஸ்ட்டாக இந்த அர்க்காத்தும் இந்த அர்க்காத்தும் ஒன்று போல் சேர்கிற மாதிரி தையல் போட்டுக்கலாம். இப்போ இன்னொரு தையல் மேல் தையல் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொரு சைடு உள்ள கையை வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்துலேயுமே இந்த அர்க்காத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கு அளவுகள் வந்து கரெக்டாக கிடைக்கும். நீங்கள் அர்க்காத்து போட மறந்துட்டீங்க அப்படின்னா அந்த அளவு வந்து எந்த அளவுக்கு நம்ம விட்டுருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் அர்க்காத்தை வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. நிறைய பேர் அர்க்காத்துனா என்னென்னு கேட்குறீங்க. அர்க்காத்துனா இந்த இதில் பி மாதிரி வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா, இதுதான் அர்க்காத்து. ஸோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.
இப்போ சைடு தையல் போடும்போது இந்த மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு மார்க்கையும் ஒன்று போல் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அந்த மார்க்கு மேலே தையல் வர்ற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி சிக்ஸாக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த அர்க்காத்து நம்ம போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு அர்க்காத்தும் ஒன்று போல் வச்சுட்டு இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. கொஞ்சம் பாதி தையல் போட்டதுக்கப்புறம் பாயிண்ட் ஊசி எடுத்துக்கோங்க. பாயிண்ட் ஊசி எடுத்துட்டு இந்த அர்க்காத்து வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த அர்க்காத்தில் இதை இந்த ஓரத்தில் இந்த மாதிரி பாயிண்ட் ஊசி வச்சு குத்திக்கோங்க, தையலுக்கு கீழே வர மாதிரி. இந்த சைடும் அதே மாதிரி குத்திக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரெண்டு ஹோலும் ஒன்றா சேர்கிற மாதிரி இந்த மாதிரி பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிக்கிட்டு இப்போ அந்த ஹோல் பகுதியை நோக்கி நீங்கள் தையலை கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ரெண்டு ஷோல்டரும் நம்ம வெளியே எடுத்து பார்க்கும்போது ஈவனாக ஜாயிண்ட் ஆகிருக்கும். இப்போ அடுத்தது கைக்கு வந்து எவ்வளோ அளவு வைக்கணும் அப்படிங்கிறத அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு எவ்வளோ வேணுங்கிறதுக்கு நம்ம ஒரு மார்க் பண்ணி இப்போ இந்த மார்க்கை நோக்கி தையல் வர மாதிரி போட்டுடலாம். இப்போ இதில் எக்ஸ்ட்ரா ரெண்டு தையல் போட்டுக்கலாம். எப்போவுமே இந்த தையல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு தையல் ஸ்ட்ரைட்டாக போட்டு அதுக்கு அடுத்தது இந்த ஃபஸ்ட்டு தையல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வரல அப்படிங்கிற பட்சத்தில் ஸ்கேலை வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது அந்த நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மார்க்குக்கு மேலேயே தையலை போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. ரெண்டாவது தையல் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக வர்றதுக்கு இந்த கைடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கைடுக்கு ஓரத்தில் ஃபஸ்ட்டு தையல் வர்ற மாதிரி வச்சுட்டு அதே மாதிரி அந்த ஓரத்துலேயே அந்த தையல் வர்ற மாதிரியே தச்சுட்டு வாங்க. உங்களுக்கு ரெண்டாவது தையலும் ஸ்ட்ரைட்டாக வந்துடும். மூணாவது தையலும் அதே மாதிரி தான். இப்போ எக்ஸ்ட்ரா வர்ற கிளாத்தை இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ அடுத்து இன்னொரு சைடும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இப்போ இதில் பார்த்தாலே தெரியும், தையல் வந்து 3 தையலுமே நம்மளுக்கு ஒரே அளவில் கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக கிடச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி தைக்கணும்னா நீங்கள் அந்த கைடை வந்து கரெக்டாக அந்த தையலை வந்து கைடுக்கு ஓரத்தில் கொண்டு வந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தையல் வந்துடும். அடுத்து வந்து நம்ம ஹெம்மிங் வந்து எப்படி போடலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். எக்ஸ்ட்ரா கிளாத் இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு லென்த்தாக இதில் எவ்வளோ பீஸ் எடுக்க முடியுமோ அந்த லென்த்துக்கு எடுத்துக்கோங்க. கிராஸ் பீஸு, இந்த கிராஸ் பீஸ் வந்து நீங்கள் ஹெம்மிங் போடணும் அப்படின்னா உங்களுக்கு 1 இன்ச்சுக்கு நீங்கள் இந்த மாதிரி வெட்டினாலே போதும். இப்போ அடுத்து இந்த கிராஸ் பீஸை இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணதுக்கப்புறம் நம்ம ப்ளவுஸில் வந்து 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி வச்சு தச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுட்டு 1/4 இன்ச்சு கேப்பில் இதை நம்ம இப்படி தச்சுக்கலாம். இது தைக்கும்போது பார்த்தீங்கன்னா கழுத்தை வந்து எப்போவுமே இழுக்காமல் இந்த மாதிரி நார்மலாக அதோட துணி எப்படி இருக்கோ அது அப்படியே விட்டுருங்க. லைட்டாக நீங்கள் இழுத்தாலும் கழுத்து வந்து உங்களுக்கு பெருசாயிரும்.
எப்போவுமே தையல் போடும்போது துணிக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து அந்த துணியை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் எந்த இடத்துலையாவது இழுத்தா கூட இந்த இப்போ கைப்பகுதி வந்து தைக்கும்போது கொஞ்சம் இழுத்துட்டோம்னா சுருக்கு விழ ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த ஹெம்மிங் சைடு வந்து கொஞ்சம் இழுத்துட்டா கூட கழுத்து பெருசாயிரும். அதனால் எப்போவுமே தையல் வந்து போடும்போது அந்த கிளாத் எப்படி இருக்கோ அப்படியே நீங்கள் கொண்டு போனீங்கன்னா அதில் உள்ள அளவு நமக்கு எப்படி கட் பண்ணமோ அதே அளவு வந்து நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் அதை இழுக்கிறதுனாலையோ இல்லைன்னா சுருக்கி சுருக்கி விடுறதுனாலையோ சுருக்கம் அல்லது நம்ம வச்ச அளவை விட ஜாஸ்தியாக வர்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி காலிஞ்சி வச்சு தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணி விட்டுக்கோங்க. தையலுக்கு பக்கத்தில் வரைக்கும் வர்ற மாதிரி இந்த ரவுண்டு வருது பார்த்தீங்களா, அந்த ரவுண்டு வர்ற இடத்துலலாம் கட் பண்ணி விடுங்க. அப்படின்னா தான் நம்மளுக்கு இப்போ மடித்து அடிக்கும்போது ஹெம்மிங் பண்ணுவாங்க தெரியுமா, ஹெம்மிங் பண்ணும்போது அது வந்து கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு ஏற்ற மாதிரி திரும்பி உட்காரும். நீங்கள் இந்த மாதிரி கட் பண்ணாமல் விட்டீங்க அப்படின்னா இந்த உள்ள உள்ள கிளாத் வந்து இழுத்துக்கிட்டு இருக்கும். ஸோ அதனால் ரவுண்டு வர்ற இடத்துலலாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி மடித்து இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ப்ளவுஸை நம்ம ஃபுல்லாக தைச்சாச்சு. இப்போ அடுத்து நம்ம இதை வந்து எப்படி ஹெம்மிங் பண்ணலாம் அப்படிங்கிறது நாளைக்கு உங்களுக்கு வீடியோவில் வரும். ஸோ thank you friends, இந்த வீடியோவில் அவ்வளோதான். நம்ம நாளைக்கு இதை எப்படி ஹெம்மிங் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள்.